Hallelujah, praise Lord. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் 40 நாள் லெந்து காலத்தில் இயேசுவின் அன்பை குறித்து தியானித்துக் கொண்டு வருகின்றோம். இந்த நாள் நாள் 7. இந்த நாளுக்காக எடுக்கப்பட்ட அவருடைய நம்ம தியானிக்க இருக்கிற அவர் பண்பு, தேவன் எல்லார் மேலும் தயவுள்ளவர். தேவன் எல்லார் மேலும் தயவுள்ளவர். ஆமென். அதுக்காக எடுக்கப்பட்ட வேத பகுதி சங்கீதம் 145:9. கர்த்தர் எல்லார் மேலும் தயவுள்ளவர், அவர் இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரியைகளின் மேலும் உள்ளது. கர்த்தர் எல்லார் மேலும் தயவுள்ளவர், அவர் இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரியைகளின் மேலும் உள்ளது. ஆமென். அவர் எல்லார் மேலும் பாரபட்சம் இல்லாம எல்லார் மேலும் அவரு தயவுள்ளவராக இருக்கிறார். ஆமென். அவர் அதுக்காக நம்ம கேட்கிற, அதுக்காக நம்ம கிட்ட அவர் எதிர்பார்க்கிற ஒரே குவாலிட்டி, அவரை நேசிக்கிறியா, அவ்வளவுதான். ஏசப்பா எனக்கு இரக்கம் காட்டுங்கப்பா, எனக்கு இந்த நாள் இல்லை தயவு செய்யுங்கப்பா. நம்ம அப்படி கேட்கும்போது அவர் தயவு கொடுக்கிற, தயவு காட்டுகிற தெய்வமாக இருக்கிறாரு. ஹல்லேலூயா. எல்லார் மேலும் நம்ம எப்படிப்பட்ட சூழ்நிலையாக நம்ம அதுக்கு தகுதி, யாருமே அதற்காக தகுதி கிடையாது. ஆனா அவருடைய இரக்கம், அவரோட நம்ம மேல வைத்திருக்க அன்பு நிமித்தமாக ஒரு ஒரு நாளும் அவர் தயவு காட்டி நடத்துகிற தேவன். இதை கேட்டுக்கொண்டிருக்க யாராக இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலைகளாக நீங்க இருந்தாலும், இந்த நாளில தேவன் அவருடைய தயவை நம்மளுடைய குடும்பத்தில, அவருடைய தயவை நம்மளுடைய பிள்ளைகள் மத்தியிலும், நம்ம வேலை ஸ்தலத்திலும், எந்தெந்த சூழ்நிலையில இது எப்படி நடக்கும் நம்ம கலங்கிட்டு இருக்கோமோ, இந்த நாளில அவருடைய தயவை நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம காண போறோம் என்று விசுவாசித்து நம்ம அதற்காக ஜெபிக்க போறோம். இம்மட்டும் நடத்தினீர் ஏசப்பா, உங்க தயவு டாடி, இனி நீங்க எங்களை நடத்துங்க ஏசப்பான்னு நம்ம விசுவாசத்தை கேட்கும் போது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை பனி போல ஏசப்பா மாற்றி போடுவாரு. அவருடைய தயவு, தயவு, தயவு எப்படி இது நடந்ததுன்னு நம்ம ஆச்சரியப்படும், மனுஷ கண்களை ஆச்சரியப்படும்படியாக அவருடைய தயவு நம்மளோட இருந்து நம்மள நடத்த போகுது. ஹல்லேலூயா. ஏன்னா அவர் எல்லார் மேலும் தயவுள்ள தேவனாக இருக்கிறாரு. நம்மளுடைய சுய பலத்துல கண்டிப்பா முடியாதுங்க. நம்ம அதை சார்ந்து இருக்கலாம், ஆனா அது ஒரு நாள் நம்மளால முடியாது, நம்ம அதை அறிவோம். ஏன்னா நம்ம நிற்பதை நிர்மூலமாக அவர் கிருபை, அவருடைய தயவு ஒரு ஒரு நாள் நம்மளோட இருந்து நம்ம இம்மட்டும் நடத்தினது இனியும் நடத்தும். நம்ம அதற்காக நாள் ஜெபிக்க போறோம். ஏசப்பா எங்களோட இம்மட்டுமாக இருந்தீரே, நீர் தயவு காட்டுகிற தெய்வமாக எங்களோட இருந்தீரே, நன்றி சுவாமி. இதை இந்த நாள்ல நாங்க ஒரு மனதோட அப்பா ஒரு குடும்பமாக ஜெபிக்க போறோம். அப்பா எந்தெந்த சூழ்நிலைகள் எங்களுக்கு அப்பா நாங்க பிரேக் த்ரூக்காக ஜெபிக்கிறோம் இந்த நாள்ல அப்பா. எந்தெந்த சூழ்நிலை அப்பா மூடின கதவுகள் அப்பா ராஜா நீங்க உங்க தயவு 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 நீங்க காட்ட போறீங்க அப்பா. உங்க தயவு ஒரு ஒரு நாளும் எங்களோட இருந்து ராஜா முடியாத சூழ்நிலைகளை அப்பா மூடி கிடக்கிற சூழ்நிலைகளை என் தேவன் அங்க வழியை காட்ட போறீங்க.
என் தேவன் அங்க ஒரு பிரேக் த்ரூ இங்க எங்களுக்கு காண்ட உதவி செய்ய போறீங்க. உங்க தயவு எங்களோட எங்க பிள்ளைகளோட இருந்து நீங்க நடத்த போறீங்க. அதற்காக நன்றி. எங்கள் மேல தயவாக இருக்கிறீரே, அதற்காக நன்றி ராஜா. அப்பா, அதற்கு ஒருவன் தகுதி இல்லாத எங்களை உங்களுடைய பிள்ளைகள் என்ற அந்தஸ்து இருக்கிற நிமித்தமாக எங்களுக்கு தயவு காட்டினீரே இம்மட்டும், அதற்காக நன்றி. தொடர்ந்து தொடர்ந்து எங்களோட நீங்க நடத்துங்க, எங்களை எங்க குடும்பங்களை நடத்துங்க. உங்க தயவு இன்னும் நாங்க ருசிக்க அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ராஜா. இம்மட்டும் எங்கள் ஜெபத்தை கேட்டீரே, நன்றி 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 சுவாமி. இயேசுவின் மூலம் எங்கள் ஜெபம் கேட்டும் அன்பின் பிதாவே, ஆமென்.